ஒன்று ப்ளஸ் மூணு ப்ளஸ் அஞ்சு ப்ளஸ் போய்கிட்டே இருந்துட்டு நானூற்று ஐம்பதுக்கு குறைவாக உள்ளன்ட்டாங்க. அப்போ நானூற்றி நாற்பத்தொம்போது வரைக்கும். இப்போ இதில் ஏ வந்து ஒன்று, டி வந்து மூணு மைனஸ் ஒன்றுனா நமக்கு ரெண்டு. இது வந்து எல், கடைசி உள்ள இது வந்து எல். நமக்கு ஃபார்முலா என்னது? S N equal to n by two into two a plus n minus ஒன்று இன்ட்டு டி, அண்ட் இல்லாட்டி n by two a plus l. இப்போ நமக்கு இது வந்து நானூற்றி நாற்பத்தொம்போது முடியும்னு சொல்லியிருக்காங்க, எல்லு கொடுத்துருக்காங்க. இது வந்து எத்தனாவது உறுப்புன்னு கண்டுபிடிக்கணும். அப்போ உறுப்புகளின் எண்ணிக்கைக்கு ஃபார்முலா வந்து n equal to L minus a by d plus ஒன்று. இங்கே எல் என்னது? நானூற்றி நாற்பத்தொம்போது மைனஸ் ஏ வந்து ஒன்று பை டி வந்து ரெண்டு ப்ளஸ் ஒன்று, இப்போ நானூற்றி நாற்பத்தி எட்டு பை ரெண்டு ப்ளஸ் ஒன்று. இப்போ ரெண்டால் இது வந்து நமக்கு என், அதாவது இரநூத்தி இருபத்தி அஞ்சாவது உறுப்பில் வந்து நமக்கு நானூற்றி நாற்பத்தொம்போதுன்னு இருக்குது. இப்போ நம்ம எந்த ஃபார்முலாலாம் போட்டாலும் ஆன்சர் வந்துடும். நம்ம இதில் போடலாம். அதாவது எஸ்என்னா எஸ் இரநூத்தி இருபத்தி அஞ்சு, இரநூத்தி இருபத்தஞ்சு பை ரெண்டு இன்ட்டு ஏ என்னது ஒன்று ப்ளஸ் எல் வந்து நானூற்றி நாற்பத்தொம்போது, அப்போ நானூற்றி ஐம்பது. எல்லையும் ஏயும் கூட்டுவோம். இப்போ ரெண்டால் லட்சம்னா ஒரு ரெண்டா ரெண்டு, இரண்டா நாலு, இரண்டா நாலு, மிச்சம் ஒன்று, இரண்டா பத்து. இப்போ நமக்கு வர்ற மதிப்பு வந்து ஐம்பதாயிரத்தி அறநூற்றி இருபத்தி அஞ்சுன்னு கிடைக்கும்.